ஆனால் இந்த வாரம் 30 மாடு நல்ல டாப் குவாலிட்டியில் வந்தாலுமே அதுலேயுமே வந்து ரெண்டு செலக்டிவ் பிரீடாக எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
மோட்டி டைப்பில்.
ஆமாண்ணா.
இது ரெண்டுத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
நான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்ண்ணா. செவல்ல செம்புத்து வெள்ள ட்ரிபிள் கலர்னா மோட்டி டைப்பான மாடுண்ணா. ஆறாம் பல்லுலேருந்து முளைக்குது, ரெண்டாம் நீத்து மாடுண்ணா. ஹெவி சைஸான மாடுண்ணா. 25 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே.
நல்லா ஹெவி சைஸான பிரம்மாண்டமான மடி செட்டு. இங்க பாருங்க, மடி செட்டு நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டு. ரோஸ் மடியில் எடுத்திருக்காங்க ரெட்டை மடியில். நல்லா அடிக்கு ஒரு காம்பு, நல்லா ரெட்டை முது மாடு, நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. நல்லா வெயிட் டைமில் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுண்ணா. ஹெச்எஃப்ல லைக் பண்ணோம், தாராளமாக லைக் பண்ணலாம் மோடி டைப்பில்.
சரிண்ணா.
கறவைக்கு தனி தனி பக்காவாக இருக்கும். தோட்டத்து மச்சில் நடந்த மாடுண்ணா. அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல இது ஹெவி சைஸான மாடு, கலர் பேச்சஸான மாடு, மோட்டி டைப்பில் 6 புல்லு ரெண்டாம் நீத்து. இது 25 லிட்டர் கறவை வரணும். அவன் நல்லா மடி எடுத்தால் கண்ணு போட்டு கருங்காம்பலன்னு ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும். சுத்தமான மாடு, குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா. இது ஹெச்எஃப்ல லைக் பண்ணலாம், லைக் பண்ணலாம். ஜெர்சி கிராஸில் ட்ரிபிள் கலர் லைக் பண்ணலாம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
சரிண்ணா.
ரெண்டுமே ஒரு நாளைக்கு 50 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நம்ம 45 லிட்டர் சுகராக சாலிடாக கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ரெண்டுமே சேர்த்தா?
ரெண்டுமே சேர்த்து மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடா. மோட்டி டைப்பில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ண உடனே புக் பண்ணிக்கலாம்.
ரைட்ண்ணா.
இது இல்லாமல் என்ன நம்ம ஃபார்மில் 30 மாடு இருக்கலாம். ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, கிர் இருக்குண்ணா. எது பிடிக்கிறோ எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க.
நன்றிண்ணா.